ரொம்பவே சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்டான ஒரு பட்டர் கார்லிக் ப்ரான் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டர் கார்லிக் ப்ரான் பண்ணுறதுக்கு நான் தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். ஹாஃப் கேஜ் ப்ரான் வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமா பட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயிலும் தேவைப்படும். பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, இது வந்து 1/4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு பாதி லெமன் வச்சுருக்கிறேன். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு கரண்டி ஆயில் விடுறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போடுறேன். அடுத்து பூண்டு போடுறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். பூண்டு வந்து கருகிராத அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். அடுத்து கழுவி வச்சுருந்த ப்ரானை போட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரான் வந்து கரெக்டாக ஒரு 4-5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி குக் பண்ணணும். ப்ரான் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த மிளகு தூளை போடலாம். அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன். இப்போ இதில் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ப்ரான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான பட்டர் கார்லிக் ப்ரான் ரெடி ஆயிடுச்சு. பட்டர் கார்லிக் ப்ரான் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.